கடவுள் வாழ்த்து.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பாத் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமற் சார்வார் தமக்கு. பொருள்: மூல முதல்வனாய் இருக்கின்ற விநாயகரின் அழகிய திருவடிகளை நாள்தோறும் தவறாமல் மலர்களைக் கொண்டு அர்ச்சித்து வணங்க வேண்டும். அவ்வாறு வணங்குபவர்க்கு கல்வி, செல்வம், நலம் எல்லாம் உண்டாகும்.
நன்றி ஒருவற்குச் செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கொல் எனவேண்டா நின்று தளரா வளர்தெங்கு தாளுண்ட நீரைத் தலையாலே தான்தருதலால்.
பொருள்: நல்ல குணங்களைக் கொண்ட ஒருவனுக்குச் செய்யும் உதவியைச் சந்தேகப்பட வேண்டியதில்லை. வேரால் நீரை உறிஞ்சி, தலையாலே சுவையான இளநீராய்த் தரும் தென்னையைப் போல அவனும் திருப்பிச் செய்வான். நல்லார் ஒருவர்க்குச் செய்த உபகாரம் கல்மேல் எழுத்துப்போற் காணுமே அல்லாத ஈரமிலா நெஞ்சத்தார்க் கீந்த உபகாரம் நீர்மேல் எழுத்திற்கு நேர். பொருள்: நல்ல குணங்களை மேற்கொண்டு ஒழுகி வருபவர்க்குச் செய்கின்ற உதவியானது எப்போதும் கல்லின் மேல் செதுக்கிய எழுத்துக்களைப் போல அழியாமல் விளங்கும் தன்மை கொண்டதாகும். அதே சமயம் அன்பில்லாத நெஞ்சங் கொண்டவர்களுக்குச் செய்யும் உதவியானது ஓடிக்கொண்டிருக்கும் நீரின்மேல் எழுதிய எழுத்திற்கு ஒப்பாக நிற்காமல் அழிந்து விடும். இன்னர் இளமை வறுமை வந்த தெய்தியக்கால் இன்னா அளவில் இனியவும் இன்னாத நாளல்லா நாட்பூத்த நன்மலரும் போலுமே ஆளில்லா மங்கைக்கு அளவு. பொருள்: வறுமை வந்த காலத்தில் இளமையும், முதுமைக் காலத்தில் வந்து சேர்ந்த செல்வத்தையும் அனுபவிக்க முடியாமல் துன்பம் தருவனவாகும். எவ்வாறெனில், சூடுதற்குரிய காலமற்ற நாளில், அதாவது சூடுதற்குரிய சூழல் இல்லாத பூத்துக் குலுங்கும் நல்ல பூக்களும் கணவன் இல்லாமல் மங்கைக்கு உண்டாகும் அழகும் போலவே ஆகும். அட்டாலும் பால் சுவையிற் குன்றாது அளவலாய் நட்டாலும் நண்பல்லார் நண்பல்லர் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். பொருள்: சங்கும் பாலும் இரண்டும் வெண்மை நிறத்தவை. அவை வெப்பத்திற்கு உட்படுத்தினாலும் நிறமும் தன்மையும் மாறாதவை. அதுபோலவே கீழ்மக்கள் என்னதான் பழகினாலும் கீழாரே. வறுமையுற்ற நிலை சரிந்தாலும் மேலோராக இருப்பவர் மேலோரே ஆகும். அடுத்து முயன்றாலு மாகுநாளன்றி எடுத்த கருமங்க ளாகா தொடுத்த உருவத்தால் நீண்ட உயர் மரங்கள் எல்லாம் பருவத்தா லன்றிப் பலா. பொருள்: என்னதான் முயற்சி செய்தாலும் அதற்குரிய காலமன்றி அச்செயல் நிறைவேறாது. எவ்வாறெனில், உயர்ந்து கிளைத்திருக்கும் மரங்களாக இருந்தாலும் அதற்குரிய பருவம் வந்தால் ஒழிய பழுக்கும் பழங்களைத் தராது. எனவே எதனையும் அதற்குரிய காலத்தை உணர்ந்து செய்தல் வேண்டும்.
உற்ற இடத்தில் உயிர் வழங்குந் தன்மையோர் பற்றலரைக் கண்டாற் பணிவரோ? கற்றூண் பிளந்திருவதல்லால் பெரும்பாரந் தாங்கின் தளர்ந்து வளையுமோ தான்? பொருள்: தன்மீது பெரிய பாரத்தைச் சுமக்க நேரிடும் சமயத்தில் கருங்கல்லால் ஆன தூண் பிளந்து போகுமேயன்றி வளைந்து விடாது. அதே போன்றுதான், தனக்கு மானக்கேடு உற்ற இடத்தில் உயிரை விட்டுவிடும் தன்மையர் பற்றில்லாத பகைவரைக் கண்டால் பணிந்து போக மாட்டார். நீரளவே யாகுமாம் நீராம்பல் தான்கற்ற நூலளவே யாகுமாம் நுண்ணறிவு மேலைத் தவத்தளவே யாகுமாம் தான்பெற்ற செல்வம் குலத்தளவே யாகுங் குணம். பொருள்: நீரிலுள்ள அல்லியானது குளத்து நீர் அளவிற்கே இருக்கும். இதே போன்று ஒருவன் அறிவானது அவன் படித்த புத்தகங்கள் அளவும், பெற்ற செல்வம் என்பது முற்பிறவியில் செய்த தவத்தின் அளவும், குணம் என்பது அவன் குலத்தின் அளவாகவும் இருக்கும். நல்லாரைக் காண்பதும் நன்றே நலம்மிக்க நல்லார்சொற் கேட்பதும் நன்றே நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே அவரோ டிணங்கி யிருப்பதும் நன்று. ஒரு மனிதனுக்கு நல்லறிவும் நல்ல ஒழுக்கமும் உண்டாகும் வழி எதுவெனின் இக்குணங்களைப் பெற்ற நல்லவர்களைக் காண்பதும் அவரின் சொற்களைக் கேட்பதும் அவரோடு அருகில் இணங்கி இருப்பதுமே ஆகும். தீயாரைக் காண்பதுந் தீதே திருவற்ற தீயார்சொற் கேட்பதுந் தீதே தீயார் குணங்கள் உரைப்பதும் தீதே அவரோ டிணங்கி யிருப்பதுந் தீது. தீயவரைக் காண்பதும் அவர்சொல் கேட்டலும் அவரோடு நெருங்கிப் பழகுதலும் தீய அறிவிற்கும் தீய ஒழுக்கத்திற்கும் அழைத்துச் சென்று தீயதாக முடிந்து விடும். நெல்லுக் கிறைத்தநீர் வாய்க்கால் வழியோடிப் புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர்பொருட் டெல்லார்க்கும் பெய்யும் மழை. பொருள்: நெல்லுக்கு விடுகின்ற தண்ணீரானது வாய்க்கால் வழியாக ஓடும் போது அருகே உள்ள புல்லிற்கும் சென்று சேரும். அதுபோல இந்தப் பழமையான உலகில் நல்லவர் ஒருவர் இருந்தாலும் அவருக்காக உலகின் எல்லாருக்கும் மழை பெய்து நன்மை விளைவிக்கும்.